வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த 5 மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி இனி அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது ராசிக்கு 4ஆம் இடத்துல அடுத்த 5 மாதங்கள் சஞ்சரித்து வரும்.
ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது சில சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. என்னென்னா விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எஃபர்ட் அதிகம் போட வேண்டியதாக இருக்கும். என்னென்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர காலகட்டங்களில் நிறைய முயற்சிகளை எடுப்பாங்க. குறிப்பாக பழைய விஷயங்கள் சார்ந்த விஷயங்களில் இவங்க கொஞ்சம் கூடுதல் முயற்சியை கொடுத்துட்டோம். பல நாட்களாக செய்யணும்னு நினைத்திருந்த விஷயங்களை இப்போ அவங்க வந்து முயற்சி செஞ்சுட்டு வருவாங்க. பட் அது சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு முயற்சிகள் அப்படிங்கிறது பத்தாது அப்படிங்கிறது தான். அதாவது தனிப்பட்ட முறையில் இவங்க பார்க்கும்போது கொஞ்சம் அதிக எஃபர்ட் போட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே அதை காட்டிலும் கூடுதலாக எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்கும். அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க காரியம் முடிகிற வரைக்குமே அந்த எஃபர்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கணும். இடையிலேயே சலிச்சுக்கிட்டாங்க விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த காரியங்கள் பாதியிலேயே தடைப்பட்டு போயிடும். ஸோ இந்த வக்கர காலகட்டங்களை விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது இந்த விஷயங்களில் மட்டும்தான். மற்றபடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டமானது பல விதங்களும் அவங்களுக்கு சாதகமான அமைப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள்லாம் எதிர்பார்க்கலாம். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். வெளி இடங்கள்லேருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்பெறும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இந்த தொழில் ரீதியான கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் தொழில் முறைகளில் வேலை சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கணக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். சிலர்லாம் பழையதை கொடுத்துட்டு புதிதாக வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற காலகட்டங்களில் ஏற்படும். அல்லது பழுது பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வீட்டை புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள், நிலப்புலன்களை புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள், வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது வீட்டு ஆடம்பர பொருட்களை புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள் போன்ற அமைப்புகளை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். அதே போல் சிலருக்கு மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் ஏற்படும். பட் இருந்தாலுமே அது வந்து தேவைக்கேற்ப தான் அந்த விஷயங்கள் ஏற்படும். அதாவது சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவ உதவியோடு அதை குணமாவதை பார்க்க முடியும். அல்லது helth பெனிஃபிட்ஸுக்காக சிலர் மருத்துவ உதவிகளை நாடலாம். ஸோ இப்படி நல்ல விஷயங்களுக்கான மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். உடன்பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் மற்றும் குழந்தைகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் கைகூடி வரலாம். பொது வாழ்க்கையில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்பெற்று வரும். கணவன் மனைவி உறவுகள் இந்த காலகட்டங்களில் பலப்படும். பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன சலசலப்புகளோடு காணப்படும். ஸோ ஓவராலாகவே இந்த சனியினுடைய வக்ர காலகட்டம் என்பது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விஷயங்கள், காரியங்கள் வகையில் ஒரு கடினமான முயற்சிகள் என்பது தேவைப்படும். மற்றபடி அனைத்து விஷயங்களுமே அவங்களுக்கு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.